அனைவருக்கும் முதல் என்னுடைய மகிழ்ச்சியான மாலை வணக்கத்தை தெரிவித்து, அறிவினான் ஆகுவதுண்டோ பிறிது நோய் தன் நோய் போல் போற்றார் கடை என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது பிற உயிர்களுக்கு வரும் துன்பத்தை தம் துன்பம் போல கருதி காப்பாற்ற முனையாதவர்களுக்கு அறிவு இருந்தும் அதனால் எந்த பயனும் இல்லை என்கின்ற அந்த விளக்க உரையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உலையூர் அரசு உயர்நிலை பள்ளியினுடைய ஐயன் வள்ளுவனுடைய சிலை திறப்பு விழா, திறன்மிகு வகுப்பறைகள் திறப்பு விழா என்கின்ற இந்த நிகழ்ச்சியில் அனைவரையும் இங்கே வரவேற்று அமர்ந்திருக்கின்ற தமிழாசிரியர் காளீஸ்வரன் அவர்களே, இந்த நிகழ்வை எனக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற ராமநாதபுரம் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர், எங்கள் இயக்கத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர் அன்பிற்கினிய அண்ணன் காதர் பாட்ஷா முத்துராமலிங்கம் அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற பரமக்குடியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய அண்ணன் முருகேசன் அவர்களே, நிறைவாக நன்றியுரையாற்ற இருக்கின்ற தலைமை ஆசிரியர் திரு அம்பேத்கர் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய துறையின் சார்ந்திருக்கின்ற DO PO உள்ளிட்ட குறிப்பாக இந்த நிகழ்வை நான் கலந்து கொள்வதற்கு காரணமாக இருக்கின்ற வழக்கறிஞர் என்னுடைய அன்பு சகோதரர் ரகுராம் அவர்களுக்கும், முயல் அறக்கட்டளையினுடைய நிறுவனர் மருதுபாண்டியன் அவர்களுக்கும், அந்த அறக்கட்டளையை சார்ந்திருக்கின்ற அனைத்து நிர்வாக பெருமக்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இந்த நிகழ்வுடைய கதாநாயகர்களாக கதாநாயகிகளாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற என்னுடைய அன்பு மாணவ செல்வங்கள் உங்கள் அனைவருக்கும், எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும், பத்திரிகை துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும், இந்த பகுதியினுடைய ஊர் பொதுமக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே பேசிய மருதுபாண்டியன் அவர்களாக இருந்தாலும் அல்லது என்னிடம் தொடர்ந்து இதற்கான தேதியை பெற வேண்டும் என்கின்ற அந்த முனைப்பில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்ட சகோதரர் ரகுவாக இருந்தாலும், நான் அவரிடம் சொன்னதெல்லாம் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாவட்டமாக நான் சுற்றி கொண்டிருக்கின்றேன். இப்ப நேற்று கூட நான் நாகை மாவட்டம் முடித்துவிட்டு இன்றைக்கு காலை தஞ்சை மாவட்டம், அதன் பிறகு காரைக்குடி, அதன் பிறகு நான் Trichy சென்று அங்கிருந்து ஈரோடு, அதன் பிறகு நாமக்கல், கரூர், அங்கிருந்து திருச்செந்தூர் என்று தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் பல மாவட்டங்களுக்கு பயணம் செய்கின்ற இந்த நிகழ்வு இருக்கிறது என்று சொன்னாலும், தொடர்ந்து அவனுடைய அந்த விடாமுயற்சியாக இல்லை இல்லை Poyyamozhi புலவருடைய சிலையை anbilmahesh Poyyamozhi நீங்கள் வந்துதான் திறந்தாக வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளை இன்றைக்கு ஏற்று நானும் சிறிது இங்கே வந்துவிட்டு செல்லலாம் என்கின்ற அந்த நினைப்பில் இங்கே நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். குறிப்பாக இது போன்ற பொது வாழ்க்கையில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றவர்கள், அவர்கள் எந்த இயக்கத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, ஏன் எங்கள் இயக்கமாக இருந்தாலும் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் இப்படி எந்த இயக்கத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் மன உளைச்சல் என்று பல போராட்டங்கள் என்று தொடர்ந்து இருக்கத்தான் செய்யும். பொது வாழ்க்கைக்கான பரிசு அதுதான். ஆனால் அவர்களெல்லாம் வீட்டுக்கு சென்ற பிறகு தங்களுடைய பெத்த பிள்ளைகளை பார்க்கும் பொழுது அந்த மன உளைச்சலிலிருந்து அந்த போராட்டத்திலிருந்து கொஞ்சம் விடுபட்டு அவர்களிடம் உரையாடும் பொழுது இருக்கின்ற அந்த மகிழ்ச்சி இருக்கின்ற பல மனதில் இருக்கின்ற காயங்களை அதை ஆற்றிவிடும். அது போன்றுதான் ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இன்றைக்கு பல விமர்சனங்களும் பல பாராட்டுகளும் அனைத்தும் கலந்து வந்தது என்று சொன்னாலும் அந்த விமர்சனங்களாம் நான் எப்படி போக்கிக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால், இது போன்ற நிகழ்விலே எங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய முகத்தை பார்க்கும் பொழுதெல்லாம் மனது எவ்வளவு பாரமாக இருந்தாலும் அதெல்லாம் லேசாக ஆகின்ற அளவிற்கான உங்களுடைய அந்த வரவேற்பை பார்க்கும்பொழுது அவ்வளவு மகிழ்ச்சி இருக்கும் எங்களுக்கெல்லாம். ஆக அதன் ஒரு நிகழ்வாகத்தான் இன்றைக்கு இந்த உலையூர் பகுதி. காலை மாண்பு tamilnadu முதலமைச்சரிருந்து தொலைபேசியிலிருந்து எனக்கு தொடர்பு கொண்டு எங்கே இருக்கிறாய் என்று கேட்டார்கள். காரைக்குடி செல்கிறேன், இப்பொழுது தஞ்சையில் இருக்கின்றேன், அதன் பிறகு உலையூர் போகிறேன் என்று தான் சொன்னேன். உலையூரா, ராமநாதபுரம் மாவட்டமா என்று கேட்டார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். ஆக தமிழ்நாட்டில் அவருடைய கால் தடம் பதியாத இடமே என்பதற்கேற்ப ஒரு கிராமத்தினுடைய பெயரை சொல்லும்போது அது எந்த மாவட்டம், அது எங்கே இருக்கிறது, அதனுடைய தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் யார், அங்கே இருக்கின்ற அமைச்சர் யார் என்று சொல்லுகின்ற அளவிற்கு ஒரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இருக்கிறார். குறிப்பாக நான் இங்கே வரவேற்பு நடனம் ஆடிய அந்த பெண் குழந்தைக்கும், அதன் பிறகு கரகம் ஆடிய, அதன் தொடர்ச்சியாக பல்வேறு நடனம் ஆடிய அந்த பெண் குழந்தைகள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும், அதே போன்று பள்ளிக்கல்வி சாதனையை இங்கே எடுத்துரைத்திருக்கின்ற அந்த தம்பிக்கும் என்னுடைய நன்றிகளையும் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இது எப்படி சாத்தியப்படுகின்றது? ஒவ்வொரு குக்கிராமத்தில் இருக்கின்ற பிள்ளைகளுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு திறமை இருக்கின்றது. அந்த திறமையை நாம் கண்டறிய வேண்டுமே என்று சொல்லும் பொழுதுதான் மருதுபாண்டியன் சொன்னது போல அங்கே தலைமை செயலகத்திலே நம்முடைய நாட்டினுடைய தலைநகரத்திலே அமர்ந்து கொண்டு ஒரு திட்டத்தை தீட்டுகிறோம் என்று சொன்னால் அந்த திட்டம் வெறும் நகர பகுதிக்கு மட்டும், மாநகராட்சி பகுதிக்கு மட்டும்தான் சென்றடைய வேண்டும் என்று நினைக்கிறோமா? இல்லை. இது போன்ற உலையூர் போன்றிருக்கின்ற ஒரு கிராம பகுதிக்கும் வந்து அது சேர்ந்தாக வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதுதான் அது இல்லம் தேடி கல்வியிலிருந்து இன்றைய கலை பண்பாட்டு கொண்டாட்டம் என்கின்ற அந்த கலை திருவிழாக்களாக இருந்தாலும், சிறார் திரைப்பட விழாவாக இருந்தாலும், அல்லது வினாடி வினா போட்டியின் மூலமாக, விளையாட்டு போட்டியின் மூலமாக உங்களை எல்லாம் தேர்வு செய்யப்பட்டு அதிலிருந்து தேர்வு செய்யப்படுகின்ற மாணவ செல்வங்களை ஒரு அமைச்சராக நானே வெளிநாடுகளுக்கு அழைத்து செல்கின்ற ஒரு நிகழ்வாக இருந்தாலும், இதெல்லாம் உன்னிப்பாக கவனிக்கக்கூடியவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இன்றைக்கு கூட நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மக்களுக்காக நலம் காக்கும் ஸ்டாலின் என்கின்ற திட்டத்தை தொடங்கி வைத்தார். உரையாற்றும் போது மறக்காமல் சொன்னது, என்னுடைய இரு கண்களாக நான் பார்ப்பது கல்வியையும் மருத்துவத்தையும் என்று இன்றைக்கு உரையாற்றியிருக்கார். இன்று காலை ஏறத்தாழ ஒரு வார காலத்திற்கு மேலாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தன்னுடைய உடல்நிலை தேறிய பொழுது, ஏன் மருத்துவமனையில் மட்டும் சும்மாவா இருந்தார், அங்க உட்கார்ந்துக்கிட்டு காணொலியின் மூலமாக திட்டங்கள்லாம் எப்படி செயல்படுகிறது, இருக்கின்ற கோப்புகளை கொண்டு வாருங்கள், இங்கேருந்தே நான் கையெழுத்து போடுகிறேன் என்று ஓயாமல் உழைக்கக்கூடிய ஒரு முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். அப்படிப்பட்டிருக்க முதலமைச்சர் அந்த ஏழு நாட்களை கடந்து கலந்து கொள்கின்ற முதல் நிகழ்வாக இன்று காலை நடந்த நிகழ்விலும் திராவிட மாடல் அரசினுடைய இரு கண்களாக நான் கல்வியையும் மருத்துவத்தையும் பார்க்கிறேன் என்று அவர் உரையாற்றுகிறார் என்று சொன்னால் அவருடைய எண்ணம் எப்படிப்பட்ட எண்ணமாக இருக்கிறது என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். ஏறத்தாழ இங்கே கூட உரையாற்றிய நம்முடைய சகோதரி அவர்கள் லா ஃபார்ம்ல இருந்து வந்திருக்கிறாங்க. இங்கே தொகுத்து வழங்கக்கூடிய சொன்னாங்க மூணு மாதம் என்று. மூணு மாதம் என்பது எங்களுடைய பிள்ளைகளாம் என்னை வந்து சந்தித்ததுக்கு கால அவகாசம் அது. ஆனால் அதற்கு முன்பாக ஒரு வருடத்திற்கு முன்பாகவே நம்முடைய சகோதரர் ரகுராம் அவர்கள் தொடர்ந்து நீங்கள் வந்தாக வேண்டும் வந்தாக வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் இந்த நிகழ்வை நாங்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கின்றோம். அதுவும் குறிப்பாக முத்தமிழர் kalaignar தென்கோடியிலே வள்ளுவனுக்கு நூத்தி முப்பத்தி மூணு அடியிலே சிலை அமைத்ததுக்கு பிறகு இருபத்தி ஐந்தாவது ஆண்டு இந்த ஆண்டு. இந்த ஆண்டில் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அந்த சிலையை பேரறிவு சிலை, ஸ்டாச்சு ஆஃப் விஸ்டம் என்று இன்றைக்கு அழைக்கிறார். அந்த சிலையை இன்றைக்கு நாம் எல்லாம் போய் கண்டு பார்த்து பார்க்கிறோம். அவ்வளவு சந்தோஷப்படுறோம், அவ்வளவு பெருமையாக இருக்கின்றது. வள்ளுவனுடைய புகழை நாம் பாராட்டுகின்றோம். ஆனால் வள்ளுவம் என்பதாக இருந்தாலும் திருக்குறளாக இருந்தாலும் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இறைவனால் மனிதனுக்கு படைக்கப்பட்டதை குரான் என்று சொல்லலாம். மனிதனால் இறைவனுக்கு வழங்கப்பட்டதை திருவாசகம் என்று சொல்லலாம். மனிதனால் மனிதனுக்கே வழங்கப்பட்ட அறநூல் அது திருக்குறள் தான் என்பதை பறைசாற்றுகின்ற விதமாகத்தான் இன்றைக்கு வள்ளுவனுடைய சிலையை நாங்கள் திறந்து வைத்திருக்கின்றோம். ஆக வருகை தந்திருக்கின்ற நீங்கள் வள்ளுவனுடைய சிலையை திறந்து வச்சாச்சு, கை தட்டியாச்சு, போட்டோ எடுத்தாச்சு, போனோம் என்று இல்லாமல் உலகத்தின் பொதுமறையாக இருக்கின்ற அனைத்து மதத்தை சார்ந்தவங்க அனைத்து நாட்டவர்க்கும் பொதுவாக இருக்கக்கூடிய இந்த திருக்குறளை முழுமையாக நீங்கள் படியுங்கள். நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் வெறும் ரெண்டு மார்க் கொஸ்டினுக்கு படிக்கக்கூடாது, வாழ்க்கைக்காக படிக்க வேண்டும். அறத்தோடு வாழ்கிறோம் என்பதை நாம் நிரூபிப்பதற்காக படிக்க வேண்டும் என்பதற்காக சொல்ல ஒன்றும் இல்லை, பொழுதுபோக்காக நீங்க ஒரு நாளைக்கு ஒரே ஒரு திருக்குறளை எடுத்து அதில் முத்தமிழர் kalaignar அந்த திருக்குறளுக்கு என்ன விளக்க உரை சொல்லியிருக்காரு நீங்க பார்த்தீங்கன்னாலும் தெரியும். சின்ன குழந்தையிலிருந்து வியாபாரம் செய்யக்கூடியவர்களிலிருந்து ஒரு அமைச்சர் எப்படி இருக்க வேண்டும், அமைச்சர் ஒரு முதலமைச்சரிடம் எப்படி அணுக வேண்டும், ஒரு அரசன் எப்படி இருக்க வேண்டும், அரசன்கிடம் மந்திரி எந்த அளவில் இருக்க வேண்டும் என்கிற அளவிற்கு அதில் முழுமையாக அனைத்து தரப்பு மக்களுக்கான அறத்தை சொல்லுகின்ற அந்த திருக்குறளை நீங்கள் படித்தாக வேண்டும்.
ஆக வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், இன்றைக்கு ஆயிஷா நடராஜன் என்று பிள்ளைகளுக்காக எழுதக்கூடிய ஒரு எழுத்தாளர், அவர் ஈரடி போர் என்கின்ற ஒரு போர் பேர்ல ஒரு பெரிய புத்தகம் எழுதியிருக்கார். என்ன ஈரடி போர் என்று சொன்னால், திருக்குறள் இருக்கின்ற ஈரடியை நாம் காப்பாத்துறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம். நம்ம கைக்கு வந்தது இருநூறு வருஷத்துக்கு முன்பு தான் வந்துச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன துகள்களாக அங்கங்கே கிளியப்பட்டிருக்கின்ற அந்த ஓலைச்சுவடிகளாக எல்லாம் சேர்த்து சேர்த்து வச்சுதான் நீங்க ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறள் மட்டும் நம்மளால கண்டுபிடிச்சிருக்க முடியுது. ஆக அதை நாம் கண்டறிய வேண்டும், அதை நாம் பாதுகாக்க வேண்டும், அது நமக்கு சொந்தம் என்பதை நாம் பறைசாற்ற வேண்டும் என்று தொடர்ந்து ஒவ்வொரு அறிஞர்களும் இன்றைக்கு போராடி கொண்டிருக்கின்றார்கள். பல இலக்கியங்களை நாம் சொல்லுமே, சிலப்பதிகாரம் என்று சொல்லுகிறோம், மணிமேகலை என்று சொல்லுகிறோம், சீவக சிந்தாமணி என்று சொல்லுமே, அதெல்லாம் ரொம்ப பழைய காலம் என்று சொல்லும் பொழுது அதுல ஒவ்வொரு இடத்துலையும் முப்பத்தி ஏழு இடத்துல சிலப்பதிகாரத்துல திருக்குறளை மேற்கோடிட்டு பேசியிருக்கிறார்கள். மணிமேகலையில பதிமூணு இடத்துல திருக்குறளை மேற்கோடிட்டு பேசியிருக்கிறார்கள். சீவக சிந்தாமணியில இருபத்தி ஏழு இடத்துல திருக்குறளை பற்றி மேற்கோடிட்டு பேசியிருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது அதையெல்லாம் தாண்டி பழமையானது திருக்குறள் என்பதை நாம் பறைசாற்ற வேண்டும். ஆக அப்படி இன்றைக்கு வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள், படிப்பு அவசியம்தான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. படிப்பை காட்டிலும் நமக்கான ஒரு திறமை தேவை. வாங்குகின்ற மதிப்பெண்கள் இன்னைக்கு அதிகப்படியான மதிப்பெண்கள் நூற்றுக்கு நூறு, இன்னைக்கு தொண்ணூறு அல்லது ஸ்கூல்லே ஃபர்ஸ்ட் எல்லாம் சொன்னீங்க, பெருமையாக இருக்கின்றது. அதற்காக நீங்கள் விருதுகள்லாம் இன்னைக்கு வழங்கப்பட்டு இதை பார்த்து மற்ற பிள்ளைங்களும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும், படிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசையும். அதே நேரத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நூற்று நூறுனாலும் ஒரு ஸ்கூல்ல இருக்க எல்லா பிள்ளைங்களும் நூற்றுக்கு நூறு வாங்கிட முடியாது. ஒரு குழந்தை நூற்றுக்கு நூறு வாங்க, ஒரு குழந்தை தொண்ணூறு வாங்க, ஒரு குழந்தை எண்பது வாங்க, ஒரு குழந்தை அறுபது வாங்க, ஒரு குழந்தை ஜஸ்ட் பாஸ் கூட ஆகும். ஆனா ஜஸ்ட் பாஸ் வாங்கக்கூடிய பிள்ளைகிட்ட இருக்கின்ற திறமை நூத்துக்கு நூறு மார்க் வாங்குற பிள்ளைகிட்ட இருக்காது. அதை கண்டறிய வேண்டும் என்று ஆசைப்பட்டவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். சரி, அந்த பிள்ளைக்கு நல்லா பேச தெரியுமா, பேச்சு போட்டியில கொண்டு போய் சேருங்க. நல்லா வரைய தெரியுமா, ஓவியம் வரைய தெரியுமா, ஓவியத்துல பெரிய ஆளா வந்துட்டு போட்டுன்னு சொல்லுங்க நீங்க. ஆக இப்படி அது உங்களுக்கு கவிதை எழுத தெரிந்தாலும் சரி, ஒரு நல்ல நடனமாட தெரிந்தாலும் சரி, இப்படி உங்களுடைய திறமையை கண்டறிய வேண்டும் என்பதற்காகத்தான் கலை திருவிழா என்கின்ற இது போன்ற திட்டங்களை நாம் தொடர்ந்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு உங்களுடைய தலைமை ஆசிரியர், நல்ல ஒரு தலைமை ஆசிரியர் உங்களுக்கு கிடைத்திருக்கிறார், அம்பேத்கர் அவர்களுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். இங்க பேசியது போல நூத்தி முப்பத்தி ஆறு இடத்துல இன்றைக்கு இரண்டாவது இடமாக இந்த பள்ளிக்கூடத்தை நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. அது சாதாரண விஷயம் இல்ல. எங்களுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். தொண்ணூறு மார்க் வாங்குற பிள்ளைய தொண்ணூறு மார்க் வாங்குறது பெரிய விஷயம் இல்ல. நாற்பது மார்க் வாங்குற பிள்ளைய தொண்ணூறு மார்க் வாங்குறது பெரிய விஷயம். அதை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதனாலதான் டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது உங்களை தேடி வந்திருக்கு இந்த வருஷம். ஏன் ஒட்டுமொத்த ராமநாதபுரத்திலே அண்ணா தலைமைத்துவ விருதும் உங்களை தேடிதான் வந்திருக்கின்றது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. சரி, நம்ம தான் விருது வாங்கியாச்சு, இதோட நம்மளுடைய பணி முடிந்துவிடும் என்று நினைப்பார் நினைக்கிறீங்களா? எங்களுடைய ஆசிரியர் இனம் என்பது தொடர்ந்து உங்களை உயர்த்த வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய இனம். அதனாலதான் தனக்கு சொந்த பிள்ளைங்க இருந்தாலும் சரி, தன்னுடைய வகுப்பில் படிக்கக்கூடிய முப்பது நாற்பது பிள்ளைங்க நல்லா வரணும் என்று ஆசைப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய இனம் எங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் இனம் என்பதை பிள்ளைங்க நீங்க உணர வேண்டும்.
நம்முடைய பெத்தவங்க நம்மளை எவ்வளவு கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்க, அவங்க படுற கஷ்டத்தை கூட நம்மள்ட்ட சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனா என் பொண்ணு நல்லா படிச்சு வருவா, என் பையன் நல்லா படிப்பான் என்று உங்கள் மீது ஒரு நம்பிக்கையோடு அந்த வீட்டுல இரண்டு ஜீவன்கள் காத்துக்கிட்டு இருக்கு. அதை மறந்துடக்கூடாது நீங்க. அப்படி நம்மளை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கக்கூடிய நம்முடைய பெத்தவங்களுக்கு நம்ம நல்ல பிள்ளையா நடந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் படிக்கிற வயசில் படிப்பை தவிர்த்து வேற எதுலையும் உங்களுடைய கவனம் செல்லக்கூடாது. அதனால்தான் tamilnadu முதலமைச்சர் தொடர்ந்து சொல்லும் போதெல்லாம் படியுங்கள், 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 உங்களுக்கு படிப்பாக தடையாக எது வந்தாலும் அதை நான் பொறுத்துக் கொள்கிறேன் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர் இன்றைக்கு நான் பெற்றிருக்கிறேன். எவ்வளவோ சவால்கள் ஒன்றிய அரசின் மூலமாக எவ்வளவோ சவால்கள், இன்னல்கள், சிக்கல்கள் நமக்கு வருகிறது என்று சொன்னாலும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் தன்னுடைய நிர்வாக திறமையின் மூலமாக கவலைப்படாதீங்க, பிள்ளைங்க முதல்ல நல்லா படிங்க, அதுக்கு என்ன தேவையோ அதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்ற முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். ஆக இங்கே நம்முடைய தலைமை ஆசிரியர் மட்டுமல்ல, அவருடைய கரத்தை வலுப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த பள்ளியினுடைய ஒவ்வொரு பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆக வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் படிப்பில் அதிகம் கவனம் செலுத்துங்கள். நான் சொன்னது போல திருக்குறள் நல்லா நீங்க படிங்க. நீங்க இங்க பேசும்போது கூட எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட கழகத்தினுடைய செயலர் அண்ணன் பேசும்போது நிற்க அப்படிங்கிற வார்த்தையை அவர் தவற விட்டுட்டார். உடனே நீங்க சொன்னீங்க நிற்க நிற்க நிற்கன்னு சொன்னீங்க. ஒண்ணு இல்ல, அவர் நின்று பேசுறதுனால அதை அவர் சொல்லாம விட்டுட்டார், அவ்வளவுதானே தவிர உங்கள் மீது இருக்கின்ற அன்பு இங்கே வந்து நாங்க மேடை போட்டு பேசுகிறோம் சொன்னால் எங்களால் முடிந்த வரைக்கும் ஒரு திருக்குறளை ஒரு பழமொழியை சொல்லி உங்களை நாங்கள் மேம்படுத்த வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகின்றோம். ஆக வருகை தந்திருக்கின்ற பிள்ளைகள் இங்கே பேசி அந்த தம்பி சொன்னாப்புல பார்த்தீங்கன்னா கல்வித்துறை சார்ந்து நாங்கள் என்னெல்லாம் செய்கிறோம், என்னெல்லாம் செய்கிறோம், செய்யணும், இன்னும் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். ஒரு அரசாங்கம் வருகிறது என்று சொன்னால் திட்டத்தின் மூலமாக தன்னுடைய கையை தான் கொடுங்க, கையை பிடிச்சி நீங்க மேலே வந்துடணும். ஒவ்வொருத்தரும் நீங்க பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இங்க எட்டு கோடி மக்கள் இன்னைக்கு tamilnadu இன்றைக்கு ஒட்டுமொத்த உலகம் முழுவதும் இருக்கிறான் என்று சொல்லும்போது ஒரே ஒருத்தனுக்கு தானே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பொறுப்பு வருகின்றது. அப்ப அந்த பொறுப்பை உணர்ந்து நான் இந்த பொறுப்புல இருக்கிற வரைக்கும் எங்களோட பிள்ளைங்களை எந்த அளவுக்கு மேல உயர்த்த முடியுமோ, அது சார்ந்து என்னென்ன திட்டம் கொண்டு வர முடியுமோ, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி என்ன ஐநூறு ஒன்றியத்துக்கும் போறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். நான் பிள்ளைங்க நீங்க படிங்க. நீங்க இன்றைக்கு என்னால இந்த உளையூருக்கு வர முடியுது, ரகுராமால இந்த உளையூருக்கு என்னால் வர முடியுது என்று சொன்னால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் கருத்துக்களை நான் உங்களிடம் பரிமாறிக்கொள்கிறேன். அட்வைஸ் பண்றதுக்காக வரல, ஆனா முழுமையாக அதை உள்வாங்கிக் கொள்கின்ற ஒரு நல்ல பிள்ளைகளாக நீங்கள் இருக்க வேண்டும். இந்த பள்ளிக்கூடத்தை விட்டு நீங்க போகும்போது பத்தாவது வகுப்புல எவ்வளவு மார்க்கு தெரியுமா வாங்குச்சுங்கிறது நமக்கு பெருமை கிடையாது. நல்ல பிள்ளைன்னு பேர் எடுத்துட்டு மற்ற பள்ளிக்கூடத்துக்கு போகுதுப்பா அப்படின்னு பேர் வாங்குறதுதான் உங்களுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு நீங்கள் தருகின்ற நல்ல ஆசிரியர் விருதாக இருந்திட வேண்டும். ஆக அந்த அளவுக்கு இங்கே வருகை தந்திருக்கின்ற பிள்ளைகள் தொடர்ந்து உங்களுக்காக உழைப்பதற்கு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இருந்து கொண்டிருக்கின்றார். இன்னும் திட்டங்கள் நிறைய திட்டங்கள் கொண்டு வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். அதனால்தான் இன்னைக்கு ஏறத்தாழ தொடக்க கல்வி என்று வரும்போது இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓரு பள்ளிக்கூடங்களுக்கு ஸ்மார்ட் வகுப்பறையை கொண்டு வந்திருக்கார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு இந்த முயல் ஃபவுண்டேஷன் போன்றவங்க சேர்ந்து இன்றைக்கு இவ்வளவு பெரிய ஒரு தொடு ஸ்கிரீன் இன்னைக்கு கொண்டு வந்து கொடுத்திருக்காங்க. அதற்கும் அவருக்கு என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுங்க, உங்களை தேடி உங்க இடத்துக்கே வந்திருக்காங்க. எங்க சென்னையில லா ஃபர்ம்ல இருக்காங்க, ஆயிரத்தி எட்டு வேலைகள் இருக்கின்றது.
அந்த ஆயிரத்தி இன்னைக்கு அவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நாலு கிளைண்ட் வந்து அவங்களுக்கு இன்னைக்கு ஒரு நாலு லட்ச ரூபா ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஃபீஸுக்கு ஒரு மிகப்பெரிய கேஸ் கிடைச்சிருக்கலாம். ஆனா அதெல்லாம் உதறி தள்ளி விட்டு உங்களை தேடி உங்களை நாடி வர வேண்டும் என்று வர்றாங்கன்னா எங்களை மாதிரி நீங்களும் வாங்கன்னு ஆசைப்படக்கூடியவர்களாகத்தான் இவர்கள் ஒவ்வொருவரையும் நான் பார்த்து கொள்கிறேன். ஆக வருகின்ற வாய்ப்பை தயவு செய்து விளையாட்டுத்தனமாக விட்டு விடாதீர்கள். எல்லோரும் நம்ம மீது அக்கறை காட்டுவார்களா, எல்லோரும் நம்ம மீது அன்பு காட்டுவார்கள்னு சொல்ல முடியாது இந்த சொசைட்டில. இன்றைக்கு நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள்லாம் உங்களுக்கு ஒரு அறிவுரைகள் சொல்லுகிறாருன்னு சொன்னா சில நேரத்தில் நீங்க நினைக்கலாம், என்ன எப்ப பார்த்தாலும் என்னையே திட்டுறாரு, என்னையே குறை சொல்றாரு கூட நினைக்கலாம். தனிப்பட்ட விருப்பு வெறுப்பெல்லாம் கிடையாது. நீங்க நல்லா படிச்சு பெரிய பெரிய உத்தியோகத்துக்கு போய் மாசம் சம்பளம் யாருக்கு தரப்போறீங்க? ஆசிரியர்கள் கொடுக்க போறது இல்ல, உங்களுடைய பெத்தவங்களுக்கு தான் நீங்க கொடுக்க போறீங்க. ஆனால் அன்றைக்கு உங்களுக்கு நல்லது கெட்டது சொல்வதற்கு இந்த சமுதாயத்தை ஆள் இருக்க மாட்டாங்க. நீ எப்ப வழுக்கி விழுவ அந்த இடத்த நான் போய் எப்ப நிரப்பலான் என்று காத்து கொண்டிருக்கின்ற ஒரு சமுதாயம் தான் இருந்து கொண்டிருக்கும். அப்ப அன்னைக்கு உங்களுக்கு துணைக்கு வருது எது தெரியுமா? இன்னைக்கு எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் உங்களுக்கு சொல்லுகின்ற அந்த அறிவுரை தான் உங்களுக்கு துணையாக வரும் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு ஒரு நல்ல நிகழ்வாக என்னுடைய வாழ்நாளில் நான் எத்தனையோ நான் நிகழ்வுக்கு எத்தனையோ நகராட்சி பகுதிக்கு மாநகராட்சி பகுதி என்று ஏன் மற்ற மாநிலம் வெளிநாடுகளுக்கெல்லாம் பல நிகழ்ச்சி நான் சென்றிருக்கேன். ஆனால் ஒண்ணு மட்டும் உறுதியா சொல்றேன், என்னுடைய வாழ்நாள் என்றைக்கும் மறக்க முடியாத இடமாக இந்த உலையூர் என்றைக்குமே இருக்கும் என்கின்ற ஒரு நல்ல ஒரு நிகழ்வை நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எனக்கு வழங்கியிருக்கிறீர்கள். ஆக வருகை தந்திருக்கிற பிள்ளைங்க நாளைக்கு நீங்க படிச்சுட்டு போகும் பொழுது ஏதோ ஒரு இடத்துல ஒரு இருபது வருஷம் கழிச்சு நான் பார்த்தேன்னா, சார் நான் பெரிய டாக்டரா இருக்கேன் சார், நீங்க கூட எங்க ஊருக்கு வந்திருக்கீங்க சார் இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்த்து சொல்லும் போது இருக்கின்ற அந்த ஆனந்தம் வேறு எதிலும் எனக்கு இருக்காது என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் உரை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லது.